இருந்த தற்போதைய அதிபர் ஜோ பைடன் விலகி இருக்க நிலையில ஜனநாயக கட்சியோட அதிபர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற கேள்வி பரவலா எழுந்து வருது.
விஜயகாந்த் அலங்கரித்த பதவிகள் முன்னணி நடிகராக வலம் வந்த விஜயகாந்த், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றொன்பதாம் ஆண்டு நடிகர் சங்க தேர்தலில் போட்டியிட்டு, தலைவராக வெற்றி பெற்றார்.
அந்த கட்சியில அதிபர் வேட்பாளர் போட்டியில மாகாண கவர்னர்கள் உள்ளிட்டவங்க பலர் இருந்தாலும் துணை அதிபரான கமலா ஹாரிஸ் தான் இப்போ வரைக்கும் முன்னணியில இருக்கிறதா சொல்லப்படுது.
அப்போது, பல கோடி கடனில் மூழ்கி இருந்த நடிகர் சங்கத்தை மீட்டார்.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக உறுதியானாரா கமலா ஹாரிஸ்?
நலிவடைந்த கலைஞர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கும் திட்டத்தை அறிமுகம் செய்தார்.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வர்சஸ் கமலா ஹாரிஸ் என்ற போட்டியில் முன்னணியில் யார்?
இரண்டாயிரத்து ஐந்து இல் தேமுதிகவை துவங்கிய அவர், இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்திற்கு உயர்ந்தார்.
இதையெல்லாம் தான் ஸ்பாட்லைட்ல பார்க்க போறோம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக
நடிகர் சங்கத்துக்கு விஜயகாந்த் செய்த பேருதவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றொன்பது இல் நடிகர் சங்க தலைவரானார் விஜயகாந்த். சங்கத்தின் சங்கத்தின் முழு கடனையும் சிங்கப்பூர், மலேசியாவில் நட்சத்திர கலை விழாக்கள் நடத்தி வட்டியும் முதலுமாக அடைத்தார்.
பாரிஸ் ஒலிம்பிக் திருவிழாவில் நூலிழையில் வெற்றி வாய்ப்பை தவறவிட்ட இந்திய வீரர். இன்று இந்திய வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கும் போட்டிகள்.
நலிவடைந்த கலைஞர்களுக்காக ஓய்வூதியத் திட்டத்தை அறிமுகம் செய்து, பெரும் தொகையை வங்கியில் டெபாசிட் செய்தார்.
இதுபோன்ற சுவாரஸ்யமான ஒலிம்பிக் தொடர்பான செய்திகளை ஒலிம்பிக் கொண்டாட்டம் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இரண்டாயிரத்து இரண்டு இல் காவிரி நதி நீர் பிரச்னைக்காக மாபெரும் போராட்டத்தையும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு இல் ஈழத்தமிழர்களின் விடுதலைக்காக உண்ணாவிரதத்தையும் நடத்தினார்.